வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். இந்தியா பிரேசில் ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தை முழுமையாக அமல்படுத்த இரு நாடுகளும் உறுதிபூண்டுள்ளன. தேர்தல் ஆணையத்தின் நேர்மை குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி எழுப்பியுள்ள கேள்விகள் அர்த்தமற்றவை என்று பிஜேபி கூறியுள்ளது. தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் மாஸ்கோவில் ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதினை சந்தித்து பேசினார். அருணாச்சல பிரதேசத்தில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தாய்லாந்தில் நடைபெற்று வரும் 19 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவுக்கு 12 பதக்கங்கள் கிடைப்பது உறுதியாகியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடியை பிரேசில் அதிபர் திரு இனாசியோ லூலா டா சில்வா நேற்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். வர்த்தகம், தொழில்நுட்பம், எரிசக்தி, பாதுகாப்பு, வேளாண்மை, சுகாதாரம் உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்துவது குறித்து இருவரும் விவாதித்ததாக பிரதமர் அலுவலக செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. மண்டல மற்றும் சர்வதேச அளவில் தற்போதுள்ள நிலைமைகள் குறித்தும் இரு தலைவர்களும் தங்களது கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். கடந்த மாதம் பிரேசிலில் தாம் மேற்கொண்ட சுற்றுப்பயணத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி நினைவு கூர்ந்தார். அப்போது இரு நாடுகளுக்கிடையே கையெழுத்தான இந்தியா பிரேசில் ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தை புதிய உச்சத்திற்கு கொண்டு செல்ல இரு தலைவர்களும் உறுதிபூண்டதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. வாக்காளர் பட்டியலில் முறைகேடு நடந்துள்ளதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி கூறியுள்ள குற்றச்சாட்டுகளுக்கு தேர்தல் ஆணையம் மறுப்பு தெரிவித்துள்ளது. இத்தகைய குற்றச்சாட்டுகள் பொதுமக்களை தவறாக வழிநடத்தும் குற்றச்சாட்டுகள் என்று ஆணையம் கூறியுள்ளது. தன்னுடைய புகார்கள் உண்மை என்று திரு ராகுல்காந்தி கருதினால் தேர்தல் விதியின்படி சத்திய பிரமாணத்தில் கையெழுத்திட வேண்டும் என்றும் ஆணையம் சுட்டிக்காட்டியுள்ளது. வாக்காளர் பட்டியல் விஷயத்தில் அபத்தமான முடிவுகளுக்கு வருவதையும் நாட்டு மக்களை தவறாக வழிநடத்துவதையும் அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் தேர்தல்களை நடத்துவதில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் நேர்மை குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி எழுப்பியுள்ள கேள்விகள் அர்த்தமற்றவை என்று பிஜேபி கூறியுள்ளது. புதுதில்லியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் செய்தித் தொடர்பாளர் திரு சம்பித் பாத்ரா, அரசியல் சாசன அமைப்புகள் மீது திரு ராகுல்காந்தி குற்றச்சாட்டுகளை முன்வைப்பது இது முதல் முறை அல்ல என்றும் இதற்கு முன்பும் அவர் இவ்வாறு கூறியிருப்பதாகவும் தெரிவித்தார். சட்டமன்ற தேர்தல்களில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்ற மாநிலங்களில் தேர்தல் ஆணையத்தின் மீது இத்தகைய குற்றச்சாட்டுகளை அக்கட்சி எழுப்பவில்லை என்றும் திரு சம்பித் பாத்ரா சுட்டிக்காட்டினார். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் மாஸ்கோவில் ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதினை சந்தித்து பேசினார். இருதரப்பு உறவுகள் மற்றும் சர்வதேச விவகாரங்கள் தொடர்பாக இருவரும் விவாதித்தனர். முன்னதாக திரு அஜித் தோவல் அந்நாட்டு தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு செர்ஜி சொய்குவை சந்தித்து பேசினார். ரஷ்யாவுடனான உறவுக்கு இந்தியா மிகுந்த முக்கியத்துவம் அளிப்பதாகவும் பல ஆண்டுகளாக இரு நாடுகளுக்கிடையே நீடிக்கும் நட்புறவு தனிச்சிறப்பு வாய்ந்தது என்றும் திரு தோவல் கூறினார். இருதரப்பினரும் உயர்மட்ட அளவில் பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக பேச்சுக்கள் நடத்தியதாகவும் அவர் தெரிவித்தார். ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதின் விரைவில் இந்தியாவுக்கு வரவுள்ளதாகவும் இதற்கான தேதி விரைவில் இறுதிப்படுத்தப்படும் என்றும் திரு அஜித் தோவல் கூறினார்.
பீகார் மாநிலம் சீதாமாரி மாவட்டத்தில் சீதா தேவிக்கு பிரம்மாண்டமான சிலை அமைக்கப்பட உள்ளது. இந்த சிலைக்கான கட்டுமானப் பணியை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, பீகார் முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் ஆகியோர் இன்று தொடங்கி வைக்கின்றனர். 883 கோடி ரூபாய் மதிப்பில் உருவாக்கப்படவுள்ள சீதாதேவி கோவில் வளாகத்தில் இந்த சிலை அமைக்கப்படுகிறது. இதற்காக பீகார் மாநில அரசு 50 ஏக்கர் நிலத்தை ஒதுக்கியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் 15ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை harghartiranga.com என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம்.
இந்தியா வியட்நாம் இடையே பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பு ஏற்பட்டு நேர்மறையான வளர்ச்சி ஏற்பட்டுள்ளதாக ஆளும் வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் திரு டூ லாம் தெரிவித்துள்ளார். அந்நாட்டு தலைநகர் ஹனோயில் நேற்று வியட்நாமுக்கான இந்திய தூதர் திரு சந்தீப் ஆர்யாவுடனான சந்திப்பின்போது இதனை தெரிவித்த அவர், இந்தியாவுடன் ஏற்பட்டுள்ள விரிவான உத்திசார் உடன்படிக்கை பாராட்டத்தக்கது என்று கூறினார். விரைவில் இந்தியா 79வது சுதந்திர தினத்தை கொண்டாடவுள்ளதை முன்னிட்டு மக்களுக்கு வியட்நாம் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக கூறினார். சமூக பொருளாதார மேம்பாடு, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் ஆகிய துறைகளில் இந்தியா அடைந்துள்ள முன்னேற்றத்தையும் திரு டூலாம் பாராட்டினார். டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்காக திருச்சி அகில இந்திய வானொலி நிலையத்தில் ஒலிபரப்பப்படும் பண்ணை இல்லம் நிகழ்ச்சி தொடங்கி 60 ஆண்டுகளை குறிக்கும் வைர விழா சேலத்தில் நேற்று நடைபெற்றது. பண்ணை இல்லம் நிகழ்ச்சியால் ஈர்க்கப்பட்ட விவசாயிகள் குறிப்பிட்ட நெல் ரகங்களுக்கு ரேடியோ நெல் என்று பெயரிட்டதாக திருச்சி அகில இந்திய வானொலி நிலைய உதவி இயக்குநர் திரு சின்னசாமி தெரிவித்தார்.
விவசாயிகள் மத்தியில் நம்ம ரேடியோ வந்து முக்கிய பங்காற்றுது அப்படின்னு சொன்னோம்னா, அதுக்கு எடுத்துக்காட்டாக ஆடுதுறையில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆடுதுறை 27 அப்படிங்கிற நெல் விவசாயிகள் மத்தியில் அதை எப்படியெல்லாம் பயிரிடணும், அதனுடைய தொழில்நுட்பங்களெல்லாம் கொண்டு போய் சேர்த்ததுனால விவசாயிகளால் அது வந்து ரேடியோ நெல் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டது. குடுமியான் மலையில் இருக்கக்கூடிய முருங்கையை வந்து நம்ம ரேடியோவில் அறிமுகப்படுத்தப்பட்டு பேட்டியெல்லாம் எடுத்து கொடுத்ததுனால அதுக்கு ரேடியோ முருங்கை அப்படிங்கிற பெயரும் வந்துச்சு.
தேசிய வேளாண் வளர்ச்சித் திட்டத்தின் ஒரு பகுதியாக மக்காச்சோளம் சாகுபடியை மத்திய அரசு ஊக்குவித்து வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மக்காச்சோளம் சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு மானிய விலையில் உரங்கள், விதைகள் வழங்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மயிலாடுதுறை மாவட்ட வேளாண் துறை தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டம் மூலம் மக்காச்சோளம் உற்பத்தியை ஊக்குவிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதில் 30 ஹெக்டேர் பரப்பளவில் மக்காச்சோளம் செயல் விளக்கம் அமைத்திட அனுமதி வழங்கப்பட்டு 1 ஹெக்டேர் பரப்பளவில் செயல் விளக்க திடல் அமைக்கும் விவசாயிகளுக்கு ரூபாய் 6000 மதிப்பிலான வீரிய ஒட்டு விதைகள் மற்றும் உயிர் உரங்கள், நானோ யூரியா, அங்கக உரங்கள் மானிய விலையில் அந்தந்த வட்டார வேளாண்மை விரிவாக்க மையம் மூலம் வழங்கப்படுகின்றன.
மேலும் செயல் விளக்க திடல்கள் அமைக்க ஆர்வமுள்ள விவசாயிகள் நில ஆவணங்களுடன் தங்கள் வட்டார வேளாண்மை விரிவாக்க மையத்தினை அணுகி பயன்பெறலாம் என வேளாண்மை இணை இயக்குநர் சேகர் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறையிலிருந்து மணிகண்டன் குருமூர்த்தி.
அருணாச்சல பிரதேசத்தில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதன் காரணமாக அங்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு மாநிலங்களிலும் பல பகுதிகளில் கனமழை பெய்யும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தெலங்கானா மாநிலத்தில் நேற்று மாலை பெய்த கனமழையால் பல்வேறு இடங்களில் தண்ணீர் தேங்கியதோடு போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டன. புவனகிரி மாவட்டத்தில் உள்ள அட்மாக்கூரில் அதிகபட்சமாக 159 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. நல்கொண்டா, ரெங்காரெட்டி, மால்கஜ்கிரி மற்றும் ஹைதராபாத் மாவட்டங்களில் 115 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக வடதமிழகத்தில் அநேக இடங்களிலும் தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் இன்று இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் கூறியுள்ளது. தாய்லாந்தில் நடைபெற்று வரும் 19 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவிற்கு 12 பதக்கங்கள் கிடைப்பது உறுதியாகியுள்ளது. மகளிர் பிரிவில் ஏற்கனவே 7 பேர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ள நிலையில் ஆடவர் பிரிவில் 5 பேர் அரையிறுதிக்கு முன்னேறி பதக்க வாய்ப்பை உறுதிப்படுத்தியுள்ளனர். ஆடவர் 55 கிலோ எடைப்பிரிவில் சிவம், 65 கிலோ எடைப்பிரிவில் மௌஷம் சூக், 75 கிலோ எடைப்பிரிவில் ராகுல் குண்டு, 85 கிலோ எடைப்பிரிவில் கௌரவ், 90 கிலோ எடைப்பிரிவில் ஹேமந்த் சங்வான் ஆகியோர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். 22 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய குத்துச்சண்டை போட்டியும் இந்த போட்டியுடன் இணைந்து நடத்தப்படுகிறது. அதில் இந்திய அணியினர் 13 பதக்கங்களை உறுதிப்படுத்தியுள்ளனர். ஆடவர் பிரிவில் 5 பேர் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளனர். துரந்த் கோப்பை கால்பந்து போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முகமதன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி 3-0 என்ற கோல் கணக்கில் எல்லை பாதுகாப்புப் படை அணியை வென்றது. கொல்கத்தாவில் நடைபெற்ற இப்போட்டியில் எல்லை பாதுகாப்புப் படை அணியினர் பலமுறை முயன்றும் அவர்களது கோல் வாய்ப்புகளை முகமதன் அணியினர் தடுத்தனர். சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகேசி, ஜெர்மனியின் வின்சென்ட் கெய்மர் ஆகியோர் தொடக்க சுற்றில் வெற்றி பெற்றனர். உலக தரவரிசையில் 5ஆம் இடத்தில் உள்ள அர்ஜுன் எரிகேசி 1-0 என்ற புள்ளிக் கணக்கில் அமெரிக்காவின் கிராண்ட் மாஸ்டர் அவண்டோரை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா பிரேசில் ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தை முழுமையாக அமல்படுத்த இரு நாடுகளும் உறுதிபூண்டுள்ளன. தேர்தல் ஆணையத்தின் நேர்மை குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி எழுப்பியுள்ள கேள்விகள் அர்த்தமற்றவை என்று பிஜேபி கூறியுள்ளது. தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் மாஸ்கோவில் ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதினை சந்தித்து பேசினார். அருணாச்சல பிரதேசத்தில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தாய்லாந்தில் நடைபெற்று வரும் 19 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவிற்கு 12 பதக்கங்கள் கிடைப்பது உறுதியாகியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.